வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என் என்ற யூடியூப் சேனலிலே வரவிருக்கும் விஸ்வாவசு வருஷத்தில் அனைத்து செய்திகளையும் ஒவ்வொன்றாக பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதன் அடிப்படையில் இன்றைய பதிவானது நவக்கிரகங்களில் பிரதானமாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் இந்த வருஷம் முழுவதும் எந்தெந்த நட்சத்திரங்களில் எந்தெந்த தேதியில் சஞ்சரிக்கிறார் என்பதை பற்றிய முழு விளக்கம்தான் இந்த வீடியோ பதிவு. ஆக அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு சூரிய பகவானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் நவக்கிரகங்கள் இந்த தன்மையில் பிரதானமாக முதலாவதாக இருக்கக்கூடிய ஸ்ரீ சூரிய பகவான் அவருடைய பற்றிய முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். இந்த சூரிய பகவான் வந்து இவருக்கு அனுகூலமான நண்பர்களாக இருக்கக்கூடிய கிரகங்கள் யார் யாருன்னாக்கா அங்காரகன், செவ்வாய், சுக்கிர பகவான், குரு பகவான், இவா மூணு பேருமே இவருக்கு வந்து மித்திர கிரகம். சத்ரு யாருன்னாக்கா அதாவது சூரிய பகவானுக்கு அங்காரகன், சந்திரன், குரு இவா மூணு பேருமே வந்து மித்திர கிரகம். சத்ரு கிரகம் வந்து சுக்கிரனும் சனியும். சமமாக இருக்கக்கூடியவர் வந்து புதன். ஏன் புதன் வந்து சமமாக இருக்காருனாக்கா எப்பயுமே வந்து சூரிய பகவானுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கோள் தான் புதன். அவர் அவரோட சேர்ந்தார்னாலே அஸ்தமனம் ஆகிடுவார், இல்லை அசங்கம் ஆகிடுவார். ஏன்னா அவர் கல்விக்காரகன், அவரை பிடிச்சி வச்சுட்டு இருக்கார் அவர். இவர் வந்து ஐம்பது சதவீதம் தான் சுபகிரகம். இவருடைய பார்வையானது நமது ஜாதகத்திலிருந்து அவர் அமர்ந்திருக்கும் இடத்திலிருந்து ஏழாம் பார்வை. அவர் எந்த இடத்தை பார்க்குறார் அதுதான் அவருடைய இது. இந்த சூரிய கிரகம் அப்படின்றவர் வந்து பித்ருக்காரகன்னு பேர். இவர் வந்து பித்ருக்காரகன், பித்ருதோஷத்தெல்லாம் கொடுக்கக்கூடியவர் அவர் தான். இவர் வந்து நமது ஜாதகத்தில் நீச்சமாக அமர்ந்திருந்து அவருடைய ஏழாம் பார்வையில் மேஷத்தில், அதாவது நீச்சம்னா இதில்னாக்கா துலாத்தில் நீச்சம், அந்த ஏழாம் பார்வையில் சுக்கிரனோ, அதாவது அங்காரகன், செவ்வாய், சந்திரன், குரு இவா மூணு பேர் இருந்தாள்னா அவர் வந்து நீச்சபங்கம் அடைகிறார் அப்படின்னு சொல்லிருக்கு. அதே சமயம் அந்த மேஷத்தில் வந்து அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் சனியோ அல்லது சுக்கிரனோ இருந்தால் இவருக்கு சத்ரு கிரகம். அப்போ இவர் வந்து நீச்ச நீச்சபங்கம் அடைய முடியாது. அதே சமயம் இவர் வந்து துலாத்தில் வந்து விசாகா நட்சத்திரமாக இருக்கக்கூடிய குருவோட நட்சத்திரத்தில் அமர்ந்திருந்தாலும் அவர் நீச்சபங்கம் அடைகிறார். அப்பொழுது இந்த சுக்கிரனும் சனியும் இவருக்கு நேரு ஏழாம் பார்வையாக இருந்தால் இருந்தாலும் குருவுடைய நட்சத்திரம் தான் அங்கு வேலை செய்யும். ஆகவே நீச்சபங்கம் அடைகிறார். பல விஷயங்கள் இருக்குது. இது ஒரு கடல் போல, முக்கியமானது மட்டும் உங்களுக்கு நான் சொல்கிறேன்.
இந்த விஸ்வாவசு வருஷம் குரோதி வருஷம் சித்திரை மாதம் நான்காம் நாள் பதினஞ்சு நாழிகையில் முதல்ல அவர் என்ன பண்ணுறாருனாக்கா, இந்த குரோதி வருஷம் பங்குனி மாதமே முப்பதாம் தேதி ஐம்பது நாழிகை ஐம்பத்தி ஆறு வினாடியில் அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில் சஞ்சரிக்கிறார். அப்புறம் நாலாம் தேதி பார்த்தேன்னாக்கா அஸ்வினி நட்சத்திரம் ரெண்டாம் பாதம் மேஷராசியில் சஞ்சரிக்கிறார். அதுக்கப்புறம் ஏழாம் தேதி அஸ்வினி நட்சத்திரம் மூணாம் பாதம் மேஷராசியில் சஞ்ச சஞ்சரிக்கிறார். பதினோராம் தேதி அஸ்வினி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். பதினாலாம் தேதி பரணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். பதினேழாம் தேதி பவரணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். இருபத்தி ஓராம் தேதி அபபரணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். இருபத்தி நாலு சித்திரை மாதம் பவரணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். இருபத்தி எட்டாம் தேதி கார்த்திகை மாதம், அதாவது கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். முப்பத்தி ஓராம் தேதி நாற்பத்தி ஆறு நாழிகை இருபத்தி எட்டு வினாடி, அதாவது பின்னிரவு பன்னெண்டு மணிக்கு மேலே ஒரு மணிக்கு ஒரு மணி கிட்டத்தட்ட கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் ரிஷபராசியில் அவர் வந்து சஞ்சரிக்கிறார். ரிஷபராசிக்கு போயிடுறார். இதே வைகாசி மாதம் நாலாம் தேதி கார்த்திகை மாதம், அதாவது கார்த்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். வைகாசி ஏழாம் நாள் கார்த்திகை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். வைகாசி மாதம் பதினோராம் தேதி ரோகிணி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார் ரிஷபத்தில். பதினாலாம் தேதி ரோகிணி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். பதினெட்டாம் தேதி ரோகிணி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். இருபத்தி ஓராம் தேதி கார்த்திகை கார்த்திகை நட்சத்திர ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். அதே வைகாசி இருபத்தி ஐந்தாம் தேதி மிருகசீர்ஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். இருபத்தி எட்டாம் தேதி மிருகசீர்ஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் ரிஷபராசியில் சஞ்சரிக்கிறார். ஆனி மாதம் ஒன்றாம் நாள் மிருகசீரிஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் மிதுன ராசியில் சஞ்சரிக்கிறார். நான்காம் நாள் நான்காம் தேதி மிருகசீரிஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். எட்டாம் தேதி ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். பதினோராம் தேதி ஆருத்ரா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார்.
ஆனி மாதம் பதினைஞ்சாம் தேதி ஆருத்ரா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆனி மாதம் பதினெட்டாம் நாள் ஆருத்ரா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆனி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி புனர்பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் நாள் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதம் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். அதே ஆடி மாதம் நான்காம் நாள் புஷ்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். ஆடி ஏழாம் நாள் புஷ்ய நட்சத்திரம் பூச நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆடி மாதம் பதினோராம் நாள் புஷ்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆடி மாதம் பதினான்காம் நாள் புஷ்ய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆடி மாதம் பதினெட்டாம் நாள் ஆயில்ய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆடி மாதம் இருபத்தைந்தாம் நாள் ஆயில்ய நட்சத்திரம் இது ஆடி மாதம் இருபத்தி ஓராம் நாள் ஆயில்ய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆடி மாதம் இருபத்தைந்தாம் நாள் ஆயில்ய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் ஆயில்ய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். இதே ஆவணி மாதம் ஒன்றாம் நாள் மகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்ம ராசியில் சஞ்சரிக்கிறார். ஆவணி மாதம் நான்காம் நாள் மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆவணி மாதம் எட்டாம் நாள் மகம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆவணி மாதம் பதினோராம் நாள் மகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆவணி மாதம் பதினைந்தாம் நாள் பூர்வ பல்குனி நட்சத்திரம் பூர்வ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆவணி மாதம் பதினெட்டாம் நாள் பூர்வ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆவணி மாதம் இருபத்தி இரண்டாம் நாள் பூர்வ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் பூர நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஆவணி மாதம் இருபத்தி எட்டாம் நாள் உத்தரபல்குனி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார் சிம்மராசியில். புரட்டாசி மாதம் ஒன்றாம் நாள் உத்தரபல்குனி உத்தர நட்சத்திரம் இரண்டாம் பாதம் கன்னியா ராசியில் சஞ்சரிக்கிறார். புரட்டாசி நான்காம் நாள் உத்தர நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். பூரட்டாதி நட்சத்திரம் அதாவது புரட்டாசி மாதம் எட்டாம் நாள் உத்தரபல்குனி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். புரட்டாசி மாதம் பதினோராம் நாள் அஸ்த நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார்.
புரட்டாசி மாதம் பதினான்காம் நாள் அஸ்த நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். புரட்டாசி பதினெட்டாம் நாள் அஸ்த நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். புரட்டாசி மாதம் இருபத்தி ஓராம் நாள் அஸ்த நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். அஸ்த நட்சத்திரம் இருபத்தி எட்டாம் நாள் சித்திரை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். புரட்டாசி மாதம் முப்பத்தி ஓராம் நாள் சித்திரை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் துலா ராசியில் சஞ்சரிக்கிறார். ஐப்பசி மாதம் நான்காம் நாள் சித்திரை மா சித்திரை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் துலா ராசியில் சஞ்சரிக்கிறார். சித்திரை ஐப்பசி மாதம் ஏழாம் நாள் சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஐப்பசி பத்தாம் நாள் சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஐப்பசி மாதம் பதினான்காம் நாள் சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஐப்பசி மாதம் பதினேழாம் நாள் சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஐப்பசி இருபதாம் நாள் விசாகம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஐப்பசி இருபத்தி நான்கு விசாகா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஐப்பசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் விசாகா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். ஐப்பசி மாதம் முப்பதாம் நாள் விசாகா நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். கார்த்திகை மாதம் மூன்றாம் நாள் அனுஷ நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் விருச்சிக ராசியில் சஞ்சரிக்கிறார். கார்த்திகை மாதம் ஏழாம் நாள் அனுஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். கார்த்திகை மாதம் பத்தாம் நாள் அனுஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் நாள் அனு அனுஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். கார்த்திகை மாதம் பதினேழாம் நாள் கேட்டை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். கார்த்திகை இருபதாம் நாள் கேட்டை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். கார்த்திகை இருபத்தி மூணு கேட்டை நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். கார்த்திகை இருபத்தி ஆறு கேட்டை நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். மார்கழி மாதம் ஒன்றாம் ஒன்றாம் நாள் மூலம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் தனுர் ராசியில் சஞ்சரிக்கிறார். மார்கழி நான்காம் நாள் மூலம் நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். மார்கழி ஏழாம் நாள் மூலம் நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். மார்கழி பத்தாம் நாள் மூலம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். மார்கழி பதினான்காம் நாள் பூராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். மார்கழி மாதம் பதினேழாம் நாள் பூராட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். மார்கழி இருபது பூராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். மார்கழி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் பூராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார்.
மார்கழி மாதம் இருபத்தி ஏழாம் நாள் உத்தராட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். மார்கழி மாதம் முப்பதாம் நாள் உத்தராட நட்சத்திரம் இரண்டாம் பாதம் மகர ராசியில் சஞ்சரிக்கிறார். தை மாதம் மூன்றாம் நாள் உத்தராட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். தை மாதம் ஏழாம் நாள் உத்தராட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். தை மாதம் பத்தாம் நாள் திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். தை பதிமூன்றாம் நாள் திருவோண நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். தை பதினாறாம் நாள் திருவோண நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். தை இருபதாம் நாள் திருவோண நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். தை இருபத்தி மூன்றாம் நாள் அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். தை இருபத்தி ஆறாம் நாள் அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். தை இருபத்தி ஒன்பதாம் நாள் அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் கும்பராசியில் சஞ்சரிக்கிறார். மாசி மாதம் நான்காம் நாள் அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் கும்பராசியில் சஞ்சரிக்கிறார். மாசி ஏழாம் நாள் சதய நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். மாசி மாதம் பத்தாம் நாள் சதய நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். மா மாசி மாதம் பதினான்காம் நாள் சதய நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். மாசி மாதம் பதினேழாம் நாள் சதய நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். மாசி மாதம் இருபதாம் நாள் பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். மாசி இருபத்தி நான்கு பூரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். மாசி இருபத்தி ஏழாம் நாள் பூரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். மாசி மாதம் முப்பதாம் நாள் பூரட்டாதி நட்சத்திரம் நான்காவது பாதம் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். பங்குனி மாதம் நான்காம் நாள் உத்தர உத்தரட்டாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் மீனராசியில் சஞ்சரிக்கிறார். பங்குனி மாதம் ஏழாம் நாள் உத்தரட்டாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். பங்குனி மாதம் பத்தாம் நாள் உத்தரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். பங்குனி மாதம் நான்காம் நாள் உத்தரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். பங்குனி மாதம் பதினேழாம் நாள் ரேவதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். பங்குனி மாதம் இருபதாம் நாள் ரேவதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். பங்குனி இருபத்தி நான்கு ரேவதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். பங்குனி இருபத்தி ஏழாம் நாள் ரேவதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சரிக்கிறார். அதாவது ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நான்கு பாதங்கள்.
இப்போ எல்லாரும் பொதுவாக என்ன சொல்கிறா, சித்திரை மாதம்னாக்கா மேஷம், அப்போ மேஷ மாதத்தில் சூரியன் இருக்கார், அவ்வளவுதான் எல்லாரும் பொதுவாக சொல்லிடுறா. ஆனால் அவர் அந்த நேரத்தில் எந்த நட்சத்திரத்தில் அவர் வந்திருக்கிறார், அந்த நட்சத்திரத்துக்கு அதிபதி யார், அதன் பிரகாரம் தான் இந்த சூரிய பகவானுடைய பலனானது நமக்கு கிடைக்கும். இதைவிட சாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னா, இந்த சூரிய பகவான் அந்தந்த நட்சத்திரங்களில் அந்தந்த பாதங்களில் எத்தனை நாட்கள் அவர் இருக்கின்றாரோ அத்தனை நாட்கள் வரை அவர்கள் சூரிய பகவானை வழிபட வேண்டும். அந்த பாதத்தில் பிறந்தவர்கள் மட்டும். ஒரு மூணு நாள் இருப்பார், இல்லை நாலு நாள் இருப்பார், அவள் தான் ஒவ்வொரு பாதத்துக்கும். முப்பது நாளும் அவளுக்கு தொல்லை கொடுக்க மாட்டார். அந்த மூணு நாள் நாலு நாள் தான். இதைத்தான் நாம் வந்து பார்க்க வேண்டும். இதைத்தான் சொல்லியிருக்கிறது தர்மசாஸ்திரத்தில். அந்த நேரத்தில் மட்டும் நம்ம வந்து சூரிய பகவானை எந்த உத்தியோகத்துக்கு போனாலும் சரி, எந்த விதமான வேலைகளை செஞ்சாலும் சரி, அவரை பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு போனாலே போதும். இன்னும் பல விஷயங்கள் நிறைய இருக்குது. ஆனால் இது முக்கியமாக நாம் கடைபிடிக்கிறது ஈஸி. இதெல்லாம் நாளை சந்திர பகவானை பற்றி சொல்ல இருக்கின்றோம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.